இங்கே கூடியிருக்கும் நல்ல தமிழ் எண்ணம் கொண்ட தாய்மார்களே, பெரியவர்களே, என் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களே, மேலும் புரட்சி தலைவர் அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் இந்த அற்புதமான விழாவினை எடுத்துக்கொண்டிருக்கும் சோதா மேடம் அவர்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட முறையிலும் இந்த இசையை நடத்தி கொண்டிருக்கும் யூ கே முரளி குழுவினருக்கும் என்னுடைய அன்பு சகோதரர் நீண்ட நாள் நண்பர் ராமராஜ் அவர்களுக்கும்
தெரியாது எனக்கு. கை தட்டாத.
என்னுடைய அன்பு சகோதரர் பாண்டியன் அவர்களுக்கும், மேலும் என்னுடைய அன்பு சகோதரர்
ஒய்ஃப் கரெக்டாக இருக்கு.
பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து
அதாவது
இங்கே பல உதவிகளை செய்து கொண்டிருக்கும் என்னுடைய அன்பு சகோதரர் ஜே கே ரித்தீஷ் அவர்களே,
பைக் கிளம்பிடலாம். எல்லா பாலமும்
ராகி அவர்களே, வேறு யாராவது பெயரை விட்டிருந்தால் என்னுடைய தயாரிப்பாளர் காமாட்சி அவர்களே, தீர்த்தமலை வந்திருக்காரா? ஏ பையன் தீர்த்தமலை அவர்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை கூறி, ஏதாவது பெயரை விட்டிருந்தால் உள்ளத்தளவிலே விட மாட்டேன், உதட்டளவிலே விட்டிருக்கலாம் என்று சொல்லி பத்திரிகையாளர் அன்பர்களுக்கும் ஊடக அன்பர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை கூறி, இந்த கூட்டத்திற்குள்ள காவல்துறை சக சேர்ந்த சகோதரர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை கூறி, இந்த அற்புதமான நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்று அழைத்த நல்லுள்ளங்களுக்கு மீண்டும் மீண்டும் என்னுடைய வணக்கங்களை கூறி, இது நூ நூறாவது ஆண்டு புரட்சி தலைவருடையது. நூறு அல்ல, இரநூறு அல்ல, முந்நூறு அல்ல, ஐநூறு அல்ல, ஆயிரம் அல்ல. நான் ஒரு நடிகன் என்ற முறையில் சொல்கிறேன், எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் புரட்சி தலைவரை போல் ஒரு நடிகன் பிறக்கவே முடியாது. நான் இதை எதற்காக சொல்கிறேன் என்றால், ஏதோ இந்த இடத்துல வந்து ராதாரவி இப்படி சொல்றான்னு நினைக்காது. எதற்காக சொல்கிறேன் என்றால், எத்தனையோ பேர் அவருடைய பெயரை வைத்து
வேற எதனா ஃப்ரெண்ட்ஷிப்
நிறத்தை வைத்தெல்லாம் பேசி இருக்கலாம், யாருமே வர முடியாது அவருடைய இடத்தில். நான் இப்பொழுதும் சொல்கிறேன், யாராவது கதாநாயகனுக்கு முதலமைச்சர் ஆகணும்னு ஆசையாக இருந்தால் இப்பவே விட்டுடு, இன்னைக்கே விட்டுடு. உனக்கெல்லாம் இந்த நூறாவது ஆண்டெல்லாம் கொண்டாடுறதுக்கு ஆள் இருக்காதுடா.
செலவிக்கிறதுக்கு நாதி இருக்காது. நான் இதை சொல்லும் போது ஏதோ மிகையாக சொல்கிறேன் இல்லை, அந்த ஒரு மனிதன் மட்டும்தான் சாதாரண நிலையில் இருந்து வந்து நாடக நடிகனாக வந்து, புரியுதா, நாடக நடிகனாக வந்து மேல்நோ மேலோட்டமாக வரல சினிமாக்கு, நாடக நடிகனாக வந்து சின்ன வேடத்தில் நடித்து இன்று மனதில் எல்லார் மனதிலையுமே புரட்சி தலைவர், புரட்சி நடிகர் என்ற பெயரிலே இருந்து பிறகு புரட்சி தலைவராக மாறி, ஒரு இயக்கத்தின் தலைவராக மாறி, பிறகு நாட்டின் முதலமைச்சராக மாறி பல எதிர்ப்புகளை சமா சமாளித்து பத்தாண்டு காலம் அசைக்க முடியாத தோல்வியே இல்லாத ஒரு ஒரு முதலமைச்சர் என்றால் புரட்சி தலைவர் என்பதை நிரூபித்து இன்று கடற்கரை ஓரத்திலே உயிர் துயில் கொண்டு மட்டுமல்லாமல் கடவுளாக மாறிவிட்டார். இப்ப கும்பிடுற அளவுக்கு வந்துட்டேன், ஒரு சாதாரண மனிதன். இதை நினைச்சுக்கிட்டு அத்தனை பயிலும் இப்ப வந்து நான் வரேன் நீ வரேன்னு சொல்லாதீங்க. கடற்கரையில இனிமேல் வைக்க முடியாது, தெரிஞ்சுக்க. இல்லையா நான் கைத்தட்டி, அது யாராக இருந்தாலும் வைக்க முடியாது. அது அந்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்றால் அது அவருடைய கரெக்டான இடத்துல வந்து அம்மா அவர்களை வைத்திருக்கிறார்கள். நீ ஒன்று தெரிஞ்சுக்க, புரட்சி தலைவர் அவர்கள், நான் தான் சொன்னேன், அவர் நடிகர் அல்ல, பெரிய சித்தர், அவர் சாதனையாளர். இதெல்லாம் நடக்கும்னு அவருக்கு தெரியும். டெலிபதி தான் அந்த மனிதனுக்கு. அவர் கடைசி வரைக்கும் நடிச்சிருக்கலாம், அது வேற விஷயம். ஓரளவுக்கு நடித்து உடனே அரசியலுக்கு போனார், முதலமைச்சர் ஆயிட்டார், முடிஞ்சு போச்சு கதை. ரெண்டே ரெண்டு விரலை தான் காட்டினார் மனிதன். இன்னைக்கு அந்த ரெண்டு விரல்கள் வந்து வின்ஸ்டன் சர்ச்சில் காட்டினதாக இருந்தால் கூட இன்னைக்கு வின்ஸ்டன் சர்ச்சில் மறந்துட்டான். எல்லா உலகம் பூரா புரட்சி தலைவருடைய சின்னம் ரெட்டை இலைன்னு சொல்ற அளவுக்கு ஆயிடுச்சு. இப்படி ரெண்டு விரலை காட்டினா அவர் தான் சொல்றாங்க. அன்னைக்கு ஒருத்தன் வின்ஸ்டன் சர்ச்சில் காட்டுறான் பழைய செய்தி சுருள்ல. அப்போ பக்கத்தில் உட்காந்து சொல்றான், டேய் நம்ம தலைவர் காமிச்ச மாதிரியே காட்டுறான்டா இவன்னு. அவர் தான் முன்னாடி காமிச்சிருக்காரு. இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, அப்படிப்பட்ட புகழ் நான் நேரம் எனக்கும் அவருக்கும் நிறைய பல இடத்துல நான் சந்தித்திருக்கிறேன், பேசி பேசியிருக்கிறேன். அதெல்லாம் விட்டுட்டு சொல்கிறேன், ஏன்னா நேரமின்மை காரணமாக. நான் அமெரிக்கா போயிருந்தேன். இந்த கைடு தான் பஸ்ஸு டிரைவர் அமெரிக்காவிலலாம். கைடுன்னா அவன் படிச்சிருக்கணும். நம்ம ஊர் மாதிரி இல்லை, இந்த மாமல்லபுரத்தில் ஏமாத்துறாங்க அது மாதிரிலாம் கிடையாது. இவன் கைடு தான் படிச்சிருக்கணும், பஸ்ஸு டிரைவரும் அவர் தான். நான் தான் ஒண்டி தான் இந்தியாவிலிருந்து போன ஒரே ஒரு பேசஞ்சர். மற்றவங்களும் ஒவ்வொரு நாட்டிலேருந்து இருந்தாங்க. அப்போ சுற்றி காட்டிக்கிட்டே வந்தான்.
This is Bronx ஒரு ஏரியாவை, this is Queens அப்படின்னு சொல்லிட்டு this is long Island சொன்னான். This is Manhattan, ஒவ்வொரு ஏரியாவை சுற்றி காட்டிக்கிட்டே இருக்கும்போது சொல்லி ஒரு பிரிட்ஜை கிராஸ் பண்ணி அப்படி போகும்போது this is Brooklyn சொன்னான். புரூக்ளின் சொன்னோன்னே எனக்கு உடனே பட்டது ம தலைவர் அங்கே தான் அட்மிட் இருந்தார். அப்படி யோசிக்கிறதுக்குள்ளே ஓரம் கட்டி அப்படி நிறுத்தினான். நிறுத்தி this is where, this is Brooklyn hospital, Brooklyn ஹாஸ்பிட்டல்னு சொன்னான். சொல்லிட்டு அவன் சொல்கிறான், this is where one mister, ஏன்னா அவனுக்கு தெரியல, this is where one Mister M G Ramachandran, the Chief Minister of Tamil Nadu, which belongs to India, he was admitted in the hospital சொல்கிறான். பேரை சொன்னோன்னு நான்லாம் ஆடி போயிட்டேன். அப்போ அவன்கிட்ட போய் சொன்னேன், யோ நான் ஒரு ஊர்லேருந்து தான் ஏன் வந்திருக்கேன்னு. எனக்கு அவன் சொன்னான், நீ எப்படியா சொன்ன புரட்சி தலைவர் இது புரட்சி தலைவர் பேரை சொல்லி இங்கே தான் இருந்தாருன்னு. அதுக்கு அவன் சொன்னான், இல்லை இல்லை எங்கள் அந்த கைடு கிளாஸில் அப்டேட் பண்ணுவாங்க, அப்போ புரூக்ளின் ஹாஸ்பிட்டலில் அவர் பேரை சொல்லுன்னு சொன்னாங்க. எதுக்குன்னு கேட்டேன். இதோ இங்கே கட்டியிருக்காங்க பாரு ஒரு பெரிய பில்டிங், நியூ பில்டிங். ஆமாம், இது எதுக்கு கட்டினாங்க? இது வந்து அவருக்கு வந்த பிரசாதம், உலகம் பூரா இருந்து அவர் நல்லா ஆகணும்னு வேண்டிக்கிட்டு அனுப்பிச்ச பிரசாதத்தை வைக்கிறதுக்காக கட்டப்பட்ட இடம்னு அவன் காமிச்சான். இந்த பெருமை வேற எந்த நடிகனுக்கு வராது. நம்மள நிறைய பேர் நிறைய ஹாஸ்பிட்டல்லாம் வெளிநாடுலாம் போயிட்டு வந்திருக்கோம்.
ரஜினி
அங்கெல்லாம் யாரும் சொன்னதே இல்லை. அந்த ஹாஸ்பிட்டல்லாம் போய் பார்த்துருக்கேன் நான்.
ரஜினியே டைரக்டா
ஏன் நான் சொல்கிறேன்னா, நான் யாரையுமே கிண்டலுக்காக இதுக்காக சொல்லவில்லை. யாரும் தன்னை புரட்சி தலைவர் என்று நினைக்காதீர்கள். ஒரே மனிதன், முடிஞ்சு போச்சு.
ரஜினிகாந்த் ரஜினி
இந்த முஸ்லிம் சகோதரர்களுடைய அந்த புத்தகத்தில் சொல்லுவார்கள், இரண்டு பேர் தான் உலகத்தில் நல்லவர்கள், ஒருவர் இறந்து விட்டார், ஒருவர் இன்னும் பிறக்க வேண்டும்னு.
பிறந்துட்டான் ஒருத்தன் பிறக்கல. எங்கள் இன்டர்வியூ அதே தான் சொன்னார்.
நம்ம இதில் அப்படி இல்லை, ஒருவர் இறந்தே விட்டார், முடிஞ்சு போச்சு. அதோட இனிமேல் பொறப்பான்றதெல்லாம் முடியவே முடியாது. ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு உன்னத தலைவர் புரட்சி தலைவர் அவர்கள் இன்னைக்கு நூறாவது ஆண்டு போது நமக்கே பிரமிப்பார். இந்த நேரத்தில் இந்த இடத்திலே நாமெல்லாம் இருக்கிறோம், நான் இருக்கிறேன் என்று நான் ரொம்ப பெருமைப்பட்டு கொண்டு எனக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்த கடவுளுக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி, ஏன்னா எங்கள் குடும்பத்துக்கு மிகவும் வேண்டப்பட்டவர். ஒரு சில ஒரே ஒரு அந்த கசப்பு நிகழ்ச்சியை தவிர மற்றபடி எங்களை போல் நெருக்கம் யாருமே கிடையாது. அப்பு அண்ணன் அவர்களுக்கு இங்கே திருமணம் நடக்கும்போது எதிர்க்கே தான் எங்களுடைய தோட்டம். அந்த தோட்டத்தை மொத்தமாக எங்கள் அப்பா வாழை மரம் தென்னை மரத்தெல்லாம் அடித்து இங்கே இருக்கிற கார் பார்க்கிங்க்கு இடம் வச்சு கொடுத்தாரு எங்கள் அப்பா. அவ்வளோ நெருக்கம். அதனால் சொல்லிக் கொள்கிறேன். இருந்தாலும் அந்த இயக்கத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற புரட்சி தலைவரால் அவர்களால் உருவாக்கப்பட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நான் சட்டமன்ற உறுப்பினர் என்று சொல்லிக் கொள்ளும்போது நான் பெருமைப்படுகிறேன், இன்றும் பெருமைப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்பதை சொல்லி, அப்படி அனைவரையும் வாழ வைத்த மனிதன் புரட்சி தலைவர் அவர்கள். இன்னும் பல நூறாண்டு தமிழ்நாடு உள்ளவரை, தமிழ் மக்கள் உள்ளவரை அவருடைய பெயரை மறக்க முடியாது, விழா கொண்டாடி கொண்டே இருப்பார்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி என் குடும்பத்தின் சார்பாக திராவிட இயக்கத்தின் சார்பாகவும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அம்மா சுதா அவர்களுக்கும் என்னுடைய பிரதர் ராமச்சந்திரன் அவர்களுக்கும் இங்கு வருகை தந்துள்ள எனது அண்ணன் ராதா ரவி அவர்களுக்கும் அண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர்களுக்கும் எனது அண்ணன் காமராஜ் அவர்களுக்கும் அண்ணன் பாண்டியன் அவர்களுக்கும் அண்ணன் சுரேஷ் காமாட்சி அவர்களுக்கும் அண்ணன் வாராகி அவர்களுக்கும் அண்ணன் தீர்த்தமலை அவர்களுக்கும் மற்றும் யாராவது பேர் விட்டிருந்தா தவறாக நினச்சிக்காதீங்க. இங்கே வருகை தந்துள்ள அனைத்து நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். தலைவரை பற்றி பேசணும்னா அண்ணன் சொன்ன மாதிரி நூறு ஆண்டுகள் பத்தாது. ஏன்னா அவருடைய சாதனை நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கண்டியில் பிறந்து ஒரு மனிதன் எவ்வளோலாம் கஷ்டப்படணுமோ அவ்வளோ கஷ்டங்களை அனுபவித்து அதன் பின்பு வெற்றி வாகை சூடி வாழ்நாளில் ஜெயித்தவர். அவர் எத்தனையோ பேருக்கு தலைவர் வந்து இன்னைக்கு ஒரு உதாரணமாக இருக்கார். சினிமா துறையை எடுத்துக்கிட்டா அன்னைக்கு இருந்த தமிழ் சினிமாவை உலக தரத்துக்கு இணையான படங்கள் முடியும் அப்படின்னு இந்தியாவிலேயே முதல் முதல்ல தமிழ் சினிமாவில் கொண்டு வந்தவர் தலைவர் அவர் தான். தலைவர் மட்டும்தான் சரி ஏதோ வந்தோம் நடித்தோன்னு இல்லாமல் தமிழ் சினிமாவை உலக தரத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளையும் செதுக்கி ஒரு சாங் ஒரு பாட்டு ரெடி பண்ணா கூட அவர் படத்துக்கு அந்த பாட்டில் வர வரிகள் தன் வாழ்நாளில் எப்படி வரணும் அப்படின்னு சொல்லி வாழ்நாளில் எப்படிலாம் நடந்துக்கணும்னு சொல்லி அந்த அளவுக்கு ஒரு பாட்டில் கூட அவர் உன்னிப்பாக கவனித்து தன்னுடைய படத்தில் வச்சு வாழ்க்கையில் ஜெயிச்சவர்.
வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளையும் அணு அணுவா அவர் செதுக்கினனால தான் அவருடைய வெற்றிக்கு பின்பு அவர் ஒரு யாரால எத்தனையோ சதிகள் இருந்தாலும் அவர்கிட்ட நெருங்க முடியாத அளவுக்கு சாதனைக்கு மேல் சாதனை, சினிமாவிலையும் சரி அரசியல்லையும் சரி, தன்னை எதிரிகள் நெருங்க முடியாத அளவுக்கு வெற்றியை படைச்சார். அவர் வழியில அம்மா அந்த இயக்கத்தை எடுத்து பிரம்மாண்டமான வெற்றியை நம்ம இந்த இயக்கத்தை காப்பாற்றி பெரிய சாதனைகளை இந்த இயக்கம், அதாவது உலகமே வியந்து பார்க்குற அளவுக்கு இந்த இயக்கத்துக்கு சாதனை செய்தவர் மாண்புமிகு அம்மா அவர்கள். அதே மாதிரி இன்னைக்கும் எத்தனையோ பேர் எதிர்பார்த்த அம்மாவின் மறைவுக்கு பின்னு எத்தனையோ பேர் என்னென்னமோ எதிர்பார்த்தாங்க. அந்த இயக்கத்தை இன்னைக்கும் சீரோ சிறப்போட சின்னமா காப்பாத்திக்கிட்டு இருக்காங்க. எத்தனையோ பேர் என்ன சொன்னாலும் முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்து அம்மாவை சின்னம்மா வந்து அம்மாவோட சேர்த்து வச்சார். அன்னைக்கு அண்ணன் சொன்ன மாதிரி அவர் ஒரு தீர்க்கதரிசி. இந்த இயக்கத்தை காப்பாத்த தமக்கு பின்னாடி ஒரு ஆள் வேணும்னு நினைச்சார். எம்ஜிஆர் இறந்த காலத்துல இயக்கத்துல நடந்த பிரச்சனைகளுக்கு அப்பெல்லாம் சின்னம்மாவும் அவருடைய குடும்பமும் தான் பின்னாடி இருந்து இந்த இயக்கத்தை காப்பாத்தினாங்க. இன்னைக்கும் இந்த இயக்கத்துக்கு பிரச்சனை வந்தப்ப சின்னம்மாவும் அவங்க குடும்பமும் இருந்து இந்த இயக்கத்தை காப்பாத்திக்கிட்டு இருக்காங்க. இது அன்னைக்கே தீர்க்கதரிசியா எம்ஜிஆர் கொண்டு வந்து இந்த இயக்கத்துல சேர்த்தவங்க தான் சின்னம்மா அப்படிங்கிறத நம்ம மறக்கக்கூடாது. எம்ஜிஆர் எது செஞ்சாலும் இயக்கத்துக்காக, இயக்கத்தின் நல்லதுக்காக பிளான் பண்ணி வாழ்ந்தவர். அவருடைய புகழ் என்றென்றும் மங்காது. அண்ணன் சொல்ல மாதிரி உலகம் உள்ளவரை எம்ஜிஆரின் புகழ் இருக்கும். நன்றி, வணக்கம்.